ஒரு அழகான கிராமத்துல ராம் சீதா தம்பதி வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்க ரொம்பவே சந்தோஷமா இருந்தாங்க. ராம் ஒரு பால் வியாபாரி. ஒரு நாள் இராம அவர வளர்க்கற பசு மாடு கூட்டிக்கிட்டு காட்டு பக்கமா போயிட்டு இருந்தாரு. அங்க மாடு புல் சாப்பிடும்போது அங்க ஒரு மினுமினுப்பான ஒரு கல்ல ராம் பாக்கறாரு. அது எந்த கல்லு அப்படின்னு அவர் எடுத்து பார்த்து, ராம் அந்த கல்லை எடுத்துட்டு போய் அந்த ஊர் பெரியவர்கிட்ட இது என்ன கல்லு அப்படின்னு கேக்குறாரு. அந்த ஊர் பெரியவர், இது ஒரு மந்திரக்கல், இது நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை நிறைவேற்றும் அப்படின்னு சொன்னாரு. இது ஒரு அதிசயக்கல், உங்க விருப்பத்தை எல்லாமே இது நிறைவேற்றும் அப்படின்னு சொன்னாரு. ராமு உடனே அதை எடுத்துட்டு வீட்டுக்கு போய் சீதா கிட்ட காட்டுறாரு. சீதா அத நம்பவே இல்ல. ராம் மதிய உணவு சாப்பிட்டுட்டு அவர் வேலைய பார்க்க போயிட்டாரு. இரவு எல்லா வேலையும் முடிச்சிட்டு ரொம்பவே களைப்பா வீட்டுக்கு வராரு. ராம் சீதா கிட்ட, நம்ம ஒரு புது வீடு கட்டலாமா, இந்த வீடு ரொம்பவே சின்னதா இருக்கு அப்படின்னு ரொம்பவே சோகமா சொல்றாரு. சீதா உடனே, நம்ம கண்டிப்பா கட்டலாம், நம்ம நேர்மையா உழைச்சு சம்பாதிக்கிற காசுல நம்ம ஒரு புது வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே தூங்குறாங்க. விடிஞ்சதும் ரெண்டு பேரும் எழுந்து பார்க்கறாங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருந்தது. இது அவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சு. ராம் சீதா கிட்ட, எப்படி நம்ம வீடு இப்படி மாறுச்சு அப்படின்னு கேக்குறாரு. சீதா, எனக்கு எதுவுமே புரியல அப்படின்னு சொல்றாங்க. நாட்கள் கடந்து போச்சு. அவங்க ஆசைப்பட்ட எல்லாமே அவங்களுக்கு கிடைச்சது. அவங்க ரொம்பவே சந்தோஷமா இருந்தாங்க. ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு ஒரு வயசான பாட்டி வராங்க. அவங்க குடிக்க கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா அப்படின்னு கேக்குறாங்க. சீதா அவங்கள உள்ள வாங்க அப்படின்னு கூட்டிட்டு போறா. அந்த வயசான பாட்டி கிட்ட சீதா, இருங்க நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறா. அப்போ யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடக்குது. வந்தது பாட்டி இல்ல, ஒரு பேய். கொஞ்ச நாள் முன்னாடி ராம் சீதா மந்திரக்கல் பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதைக் கேட்ட மந்திரவாதி அந்த அதிசய கல்லை எப்படியாவது கைப்பற்றணும் அப்படின்னு நினைச்சான். அதை கைப்பற்ற ஒரு பேய் அனுப்புனான். அந்த பேய்தான் பாட்டி ரூபத்துல வந்திருக்கு. அந்த பேய் மந்திரக்கல்லை எடுத்துட்டு போய் மந்திரவாதிகிட்ட ஒப்படைச்சிருச்சு. மந்திரவாதி அந்த கல்ல பயன்படுத்த நினைச்சான். ஆனா அந்த மந்திரக்கல் வேலை செய்யல. ஏன்னா அந்த மந்திரக்கல்ல அவன் தவறான வழியில பயன்படுத்த நினைச்சான். அதனால அந்த மந்திரக்கல் வேலை செய்யல. மந்திரவாதி ரொம்பவே குழப்பத்துல இருந்தான். சீதா மந்திரக்கல் எடுக்க வரா. அப்போ மந்திரக்கல் இல்லாதத பார்த்துட்டு சீதா ரொம்பவே வருத்தப்படுறா. ராம் வந்த உடனே சீதா மந்திரக்கல்ல காணோம் அப்படின்னு சொல்றா. ராம் அதை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடையறான். ரெண்டு பேருமே சோகமா இருக்காங்க. மந்திரக்கல்ல வீடு முழுக்க தேடுறாங்க. ஆனா கல்ல எங்கேயுமே காணோம். குழப்பத்திலேயே ரெண்டு பேரும் தூங்கிடுறாங்க. பொழுது விடிஞ்சது. அவங்க மறுபடியும் அவங்க பழைய வீட்ல இருக்காங்க. எல்லாமே பழையபடி மாறிடுச்சு. அவங்க பழையபடி வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சாங்க. ராம் பழையபடி பால் வியாபாரம் செய்ய போயிட்டான். சீதா முன்னாடி இருந்த மாதிரி இப்பவும் சந்தோஷமா இருக்கா. உழைத்து சம்பாதிச்ச காசுல அவங்க புது வீடு கட்டி குடி போறாங்க. அவங்க இப்ப ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. மந்திரக்கல் இல்லனாலும் அவங்க உழைப்பால சந்தோஷமா இருக்காங்க.
மந்திரவாதி மந்திரக்கல்ல தவறா பயன்படுத்த நினைச்சதால அவன் ஏமாற்றம் அடைந்தான். இந்த கதையின் மூலமாக நமக்கு தெரியவரும் கருத்து என்னன்னா, உழைச்சு சம்பாதிச்சா நம்ம என்ன நினைத்தாலும் அது நமக்கு கைகூடும். தவறான வழியில் செயல்பட்டால் அந்த மந்திரவாதி போல ஏமாற்றம்தான் கைகூடும்.